தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட கூட்டமைப்பின் சார்பிலே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களிலே பணியாற்றுகின்ற ஒரு 50 அமைப்புகளுடைய கூட்டமைப்பாக இயங்குகின்ற எங்கள் அமைப்பின் சார்பிலே முக்கியமான சில கோரிக்கைகளை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன, இருந்தாலும் சில முக்கிய கோரிக்கைகள் சுதந்திரம் அடைந்து ஏறத்தாழ 75 ஆண்டு காலம் கடந்த நிலையில கூட இன்றைக்கும் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர்களுக்கான உரிமைகள் இன்னமும் அந்த அதிகார பகிர்விலே இல்லாத நிலையை தான் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே கடந்த 10 ஆண்டுகளிலே மிக மிக மோசமான ஒரு நிலைமையிலே இருக்கக்கூடிய நிலையிலே முக்கியமாக இந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். இது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, அதில் சமூக நீதியும் அடங்கியிருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டு அதனை நீங்கள் உங்கள் அறிக்கையிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல மண்டல் குழு பரிந்துரையானது 1980 அளிக்கப்பட்டு 1990 வேலை வாய்ப்பிலே தரப்பட்டு 2006 கல்வியிலே தரப்பட்டு இதர பரிந்துரைகள் எல்லாம் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன. அதனை நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அவசியம் நடத்தப்பட வேண்டும். காரணம், இன்றைக்கு பல்வேறு குழுக்கள் தங்களுக்கான அதிகார பகிர்விலே தங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, பல்வேறு அமைப்புகளும் கூட இன்றைக்கு மராத்தாவினரும் அவர்களும் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு EWS என்று 10% அளித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான வழக்கு இருக்கின்றது. இது எதற்குமே அரசிடம் தரவுகள் இல்லை. ஆகவே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது அவசியம் தேவை என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே போல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமே புகுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிரீமி லேயர் முறை முற்றிலுமாக ஒரு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு முறையாக கருதி அதனை முற்றிலுமாக நீக்க வேண்டும். குறிப்பாக 105வது அந்த அரசியல் சட்ட திருத்தத்திற்கு பிறகு இந்த கிரீமி லேயர் முறை முற்றிலுமாக பொருந்தாது என்று சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அதனுடைய குறிப்பை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். அதையும் நீங்கள் பரிசீலித்து அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதே போல இன்றைக்கு தனியார் துறை, பதவி உயர்வுல இடஒதுக்கீடு, நீதித்துறையில் இடஒதுக்கீடு போன்ற முக்கியமான கோரிக்கைகள் எல்லாம் உங்களோட அறிக்கையில நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதில் எங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், சென்ற ஆண்டு ராய்ப்பூரிலே நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த முக்கிய கூட்டத்திலே மிக சமூக நீதி தொடர்பான சில கோரிக்கைகளை நீங்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றீர்கள். குறிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதே போல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தனியான ஒரு துறை, அதே போல பிரைவேட் செக்டார் அதிலே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியல் மக்களுக்கான வாய்ப்புகள், அதே போல நீதிமன்றங்களிலே இடஒதுக்கீடு, அதே போல சிறப்பான நிதி ஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்ஜெட் அலோகேஷன் ஆகிய இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு தீர்மானத்தை ராய்ப்பூரிலே காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டத்திலே நிறைவேற்றியதற்காக கூட்டமைப்பு சார்பில் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றினாலே பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வாய்ப்பு பெருகும் என்று சொல்லி இந்த அளவிலே எங்களுடைய கருத்துரையை முடித்துக் கொள்கின்றோம். இது கூட தொடர்பான குறிப்புகளை எங்களுடைய தோழர்கள் அளிப்பார்கள்.